அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வானமாமலை சுவாமி ஆசீர்வாதத்துடன் Smile Cuts Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அருணாச்சலம். இப்போது மிதுன லக்கணம், மிதுன ராசி பிறந்தவர்களுடைய குணங்கள் எப்படி இருப்பார்கள், இவர்கள் எப்படி எந்த மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும், வீடு வாசல் இது போன்ற சில விஷயங்களை பார்ப்போம். மிதுன ராசிக்காரர்கள் புதன் ஆதிக்கம் பெற்றவர்கள். எந்த ஒரு முடிவையும் தெளிவாக யோசனை செய்து எடுக்கக்கூடியவர். நமக்கு சாதகமாக இருக்கோ இல்லையோ மற்றவர்களுக்கு நன்மையாக இருக்க வேண்டும், பாதகமாக இருந்தக்கூடாது அப்படி நினைக்கக்கூடியவர். நாம் பேசுகிற வார்த்தை மற்றவர்கள் மனதளவில் காயப்படுத்தக்கூடாது என்று நினைக்கக்கூடியவர். மிதுனத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீடம், திருவாதிரை, புனர்பூசம். இப்போ இவருடைய இது வந்து எப்படின்னா சுத்த பத்தமாக இருக்கணும் என்று நினைப்பார். எந்த ஒரு பொருளையும் எந்த இடத்துல எடுத்தோமோ அந்த இடத்துல வைக்கணும். மற்றவர்களோடு சேரமாட்டார்கள். இவரே இவர் மாதிரியே இவர் அம்மா குணமும் இருக்கும். இவர் நண்பர்களும் இவரே மாதிரி இருந்து இருப்பவர்களிடம்தான் சேர்க்கை பெற்றிருப்பார்கள். இப்போ ரெண்டாம் இடம் சந்திரன். ரெண்டில் சந்திரன் இருப்பதனால சந்திரனுடைய இயல்பு எப்படி, பதினஞ்சு நாட்களுக்கு வரை தேய்பிறை, பதினஞ்சு நாட்களுக்கு வளர்பிறை. அப்போ இவர் பதினஞ்சு நாளைக்கு நல்லா சுறுசுறுப்பாக முகம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பதினஞ்சு நாள் கழித்து பார்த்தா டல்லாக பேசுவார், குணம் மாறிக்கிட்டே இருக்கும். இருக்கு. மூணாம் இடம் சூரியன். யாரை சுட்டி காட்டினாலும் எங்கள் தாத்தா பெரியவர், எங்கள் மாமா பெரியவர் அப்படின்னு அதை புகழாக தான் பேசுவார். யாரை காமிச்சு பேசினாலும் ஒரு அடையாளத்தை பெருசாக பேசுவார். அஞ்சு பன்னிரெண்டுக்கு அதிபதி பூர்வீக சொத்தை காப்பாற்ற முடியாது. அஞ்சு பன்னிரெண்டு கூடியவன் வந்து அந்த பூர்வீக சொத்தை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை. முதல் குழந்தை பிறந்த உடனே பூர்வீக சொத்து குறையும். குல தெய்வத்துக்கு நினைத்த மாதிரி போய் வர முடியாது இவரால். பூர்வீக சொத்தால் ஏதாவது கடன் வரும். இவர் சம்பாத்தியம் இவர் சம்பாத்தியம் பண்ண சொத்தை ஒரு இடத்துல முதலீடு போட்டு வாடகையை வாங்குவார். முதல் குழந்தை வளர வளர பூர்வீக சொத்து குறையும். அது நல்லது தான். பூர்வீக சொத்து விற்று ஒரு தானம் தர்மம் பண்ணிய பிறகு வேறு வகைக்கு பயன்படுத்தினால் நல்ல முன்னேற்றம் வரும். இடத்துல ஆறாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதியாக வரார் செவ்வாய். இவருக்கு தொற்று நோய் ஈஸியாக வரும். அலர்ஜி அலர்ஜி ஈஸியாக வந்துடும்.
அதனால் அந்த வகையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதியாக வராரு குரு. இவருக்கு திருமணம் ஆன உடனே ஒரு திருமணம் ஆன உடனே ஒரு நபர் கூடவே வந்துடுவார். பாட்டியோ மாமாவோ மாமனாரோ இப்படி இவர் வீட்டில் ஒரு ரெண்டு பேருக்காவது சாப்பாடு போடும் சூழ்நிலை வந்துடும். கூட ஒரு ஆள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் எட்டு ஒம்போதாம் அதிபதி சனி. தொழில் ஆறு வேலையில் புகழ் கூட கூட ஒரு அவமானமும் வரும். ஏன்னா சனி எட்டு ஒம்பது கொடுக்கும், எட்டு அவமானத்தை கொடுக்கும், ஒம்பது புகழை கொடுக்கும். அப்போது அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், ஒரு சீக்ரெட்டான புகழ் இதெல்லாம் கிடைக்கும். அப்போ எந்த அளவுக்கு அதிர்ஷ்டமும் புகழும் வருதோ அந்த அளவுக்கு ஒரு அவமானத்தையும் கொடுக்கும். சின்ன வேலை பார்த்தா ஈஸியாக வெளியில் பிரபலியம் ஆகிவிடுவார். ஆனால் அதே மாதிரி ஒரு அவமானத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை தான் வரும். திரும்ப தன் உடம்பையும் தன் சாப்பாடையும் நல்லா கவனிக்கணும். கடன் சீக்கிரம் முடிக்கிற மாதிரி கடன் வாங்கணும். சுய சம்பாத்தியம் சொத்து சொத்து வாங்கினா பின்னாடி அது பலன் தரும். இந்த மாதிரி நமது வீட்டிலையும் மிதுன லக்கணம் மிதுன ராசிக்காரர் இருந்தால் இதை ஆராய்ச்சி செய்து பாருங்கள். வாழ்க வளமுடன்.